அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி செப்டம்பர் 26, 2025. சமீபத்தில் பதிவிட்டிருந்த அனைத்து பசுக்களுக்கும் கன்றுகளுக்குமே நல்ல வரவேற்பு இருந்தது. அவை அனைத்துமே கேட்டிருந்தவங்களுக்கு நல்ல முறையில் விற்பனை செய்து கொடுக்கப்பட்டது. இன்றைய விற்பனை பதிவில் பார்த்திங்கன்னா சுத்த பால் வெள்ளை நிறத்தில் நல்ல முகலட்சணமான ஒரு உடல் அங்க லட்சணம் நிறைந்த ஒரு அழகான தற்போது ஒரு வயது ஆகக்கூடிய சுத்தமான நாட்டு ரகத்தில் புலிக்குளம் வர்க்கம். இது புலிக்குளம் வர்க்கத்தில் ஒரு அழகான கிடேரி கன்று விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு நாட்டு பசு கன்று பருவத்திலேருந்து வளர்க்க விரும்புகிறவங்களுக்கு உகந்த ஒரு அழகான கிடேரி கன்று இது. நல்ல முகலட்சணம் பாருங்கள். தற்போது ஒரு வயது ஆகக்கூடிய இந்த புலிக்குளம் வர்க்க சுத்த பால் வெள்ளை நிற சுழி சுத்தமான இந்த வளர்ப்பு கிடேரி கன்றின் இறுதி விற்பனை விலையாக 13,500 ரூபாய் சொல்கிறோம். இப்போது இந்த கிடேரி கன்றினுடைய சுழி விவரங்கள். நெற்றியில் இருக்கக்கூடிய சுழி ஒரே ஒரு சுழி, அந்த ஒரு சுழி மட்டும்தான் ஸ்தானத்தில் சரியாக இருக்குது. அடுத்ததாக கொண்டையில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சுழி தான், அதுவும் ஸ்தானத்தில் சரியாக இருக்குது. அடுத்து முதுகில் இருக்கக்கூடிய சுழி அதுவும் சரியான இடத்தில் உள்ளது. ஆக சுழி சுத்தமான இந்த புலிக்குளம் வர்க்க சுத்த பால் வெள்ளை நிற கிடேரி கன்று பிடித்திருந்தால் எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. நன்றி.